வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் வழக்கறிஞர் ஐயா திருமிகு Tharasu Shyam அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் பலவன்.
ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு மீண்டும் வந்து இணைந்திருக்கிறீர்கள், மிக்க மகிழ்ச்சி.
சரி,
நன்றி சார் முதல்ல இணைந்ததற்கு. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கான பிணை, ரெண்டு நீதிபதிகளும் ஒரு பாயிண்ட்ல மாறுபட்டாலும் கூட பெயில் is the rule அப்படிங்கிறத உயர்த்தி பிடித்திருக்கிறார்கள். அதுல மிக முக்கியமானது, கிட்டத்தட்ட டெல்லி லிக்கர் எக்ஸைஸ் பாலிசி கேஸ்ல சத்யேந்திர ஜெயினை தவிர எல்லாரும் ரிலீஸ் ஆயிட்டாங்க, பெயிலுங்கிற மாதிரியான விஷயங்களும் இருக்கிறது. இந்த ஜட்ஜ்மெண்ட் எப்படி பாக்குறீங்க? இது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது?
அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு பெயில் கிடைக்கும் என்று நான் எதிர்பார்த்தேன். காரணம், ஏற்கனவே வந்த பல பெயில் ஆர்டர்களில், ஆணைகளிலே வந்து ரெண்டு பிரின்சிபிள் ரொம்ப முக்கியமாக சொல்லியிருந்தாங்க. Right to speedy trial, right to personal liberty. இந்த ரெண்டும் வந்து பேரமௌண்ட் ரைட்டு, நம்மளோட அடிப்படை உரிமை. துரித நீதி கிடைக்க வேண்டும். துரித நீதி கிடைக்க வேண்டும் என்றால் எவ்வளோதான் ஒரு கொடுமையான சட்டத்தின் கீழ் அல்லது ஒரு மிக கொடுமை கடுமையான விதிகளின் கீழ் கைது நடந்திருந்தாலும் நீதிமன்றம் வழக்கு விசாரணை முடிவதற்கே காலதாமதம் ஆகும், நீண்ட காலம் ஆகும், எவ்வளோ காலம் ஆகும்னே தெரியாதுன்னு உணர்ந்தால், இமீடியட் ஃபியூச்சர்ல நீதி கிடைக்காது என்று உணர்ந்தால் பெயில் கொடுக்கலாம். அந்த இடத்துல வந்து பெயில் is the rule, அந்த ரூல் தான் அப்ளை ஆகும். ஏன்னா இதுக்கு முந்தைய பல பெயில், இதே பிஎம்எல்ஏ பல பெயிலில் வந்து ஜெயில் is the rule, அது பிஎம்எல்ஏல ஜெயில் is the ரூல்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த வழக்குல வினோதம் என்னன்னா, பிஎம்எல்ஏல வந்து அவருக்கு நிவாரணம் கிடைச்சிருச்சு. அதுக்கு பிறகு சிபிஐயோட அரெஸ்ட்ல தான் இந்த இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த ஆணை வருது. இப்போ சிபிஐ அரெஸ்டே ஒரு இன்சூரன்ஸ் அரெஸ்ட் தான் என்றுதான் கீழமை நீதிமன்றத்தில் வாதிடப்பட்டது. அதாவது இவருக்கு பெயில் கிடைச்சிருங்கிறதுனால சிபிஐ வழக்கை வந்து ஒரு இன்சூரன்ஸ் அரெஸ்டா பண்ணியிருக்காங்க. இருபத்தி ரெண்டு மாசம் ஆச்சு, இப்ப கைது செய்ய வேண்டிய தேவை என்ன இருக்கு, ஏற்கனவே அவர் கஸ்டடியில் தானே இருக்காரு. இந்த வாதங்கள் தான் வைக்கப்பட்டன. பெரும்பாலும் அந்த வாதங்களை வந்து நீதிபதிகள் ஏற்றுக்கொண்டுள்ளார்கள். நீங்க சொன்ன மாதிரி ஒரு விஷயத்துல ஒருமித்த கருத்து இல்லை. சட்டவிரோத கைது அது கொஞ்சம் கடினம் தான். சட்டவிரோத கைதுன்னா ஒரு எவ்வளவுதான் அரசியல் அழுத்தம் இருந்தாலும் கைது பண்ணுகிற கைது செய்கிற அதிகாரி சட்டப்படி தான் கைது செய்வார். என்ன காரணம்னா அதுக்கு அடுத்த கட்டம் இருக்கு இல்லையா, ரிமாண்டு, அப்புறம் செஷன்ஸ் கோர்ட்ல வர்ற ஆரம்ப கால பெயில்கள், இதுல எல்லாம் சட்டவிரோத கைதுன்னு நீதிபதிகள் உணர்ந்தால் பெயில் கொடுத்துருவாங்க. அதனால சட்டத்தின் எல்லா கூறுகளையும் வந்து முழுமையா சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டு தான் கைது நடக்கும். சட்டவிரோத கைதுன்னு நீதிமன்றம் சொன்னா அவ்வளவுதான், வழக்கே போச்சே, வழக்கே ஒண்ணுமில்லைன்னு ஆயிரும். அந்த இடத்துல இன்னமும் நீதிபதிகள் ஒருமித்த கருத்துக்கு வரல. நீங்க சொன்ன மாதிரி டோட்டலாவே லிக்கர் பாலிசி கேஸுங்கிறது இது ஊத்தி மூடின மாதிரி தான் தெரியுது. ஏன்னா பெரிய அளவுக்கு இனிமேல் அது நடப்பதற்கெல்லாம் வழி இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
அரவிந்த் கெஜ்ரிவால் ஜாமீன் என்பது செந்தில் பாலாஜியின் ஜாமீனையும் மறைமுகமாக உறுதி செய்கிறது என்பது எனது பார்வை.
இப்ப இதுலயே வந்து ஜஸ்டிஸ் உஜ்ஜல் புயான் அவர்கள் ரொம்ப கடுமையாக சிபிஐயின் மீதே பல சார்ஜஸ் வச்சிருக்கிறாரு. நீங்க ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன்ல இடி கேஸ்ல பெயில் கிடைச்சிருச்சுங்கிறதுக்காக கைது பண்ணிருக்கீங்களா, his masters வாய்ஸா இருக்கீங்களாங்கிறத தான் அவர் வேற மொழிகள்ல கேஜ்டு பேரட்டில நீங்க மக்களுக்கு நிரூபிக்க வேண்டிய தேவை வந்திருக்கிறது, அந்த பெர்செப்ஷன் ரொம்ப முக்கியமானதுன்னு ரொம்ப ஷார்ப்பான ஒரு அட்டாக்காக பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த ப்ரெஸ்டீஜியஸ் பிரீமியர் இன்ஸ்டிடியூஷனுடைய நம்பகத்தன்மை கேள்விக்குள்ளாகி இருக்கிறதா மீண்டும் எப்படி பார்க்குறீங்க?
பெர்செப்ஷன் பாலிடிக்ஸ்லையும் முக்கியம், நீதி பரிபாலனத்திலையும் முக்கியம். ஏன்னா அதை வச்சுதானே ஜனங்க வந்து உணர்ந்துக்கிறாங்க. நீதி என்பது வழங்கப்படுவது மட்டும் அல்ல, வழங்கப்படுவது போல உணரப்படுவது. சாமானியனும் நினைக்கணும் நீதி கிடைத்திருக்குன்னு. அப்போ ஒரு பிரிமியர் ஏஜென்சி, அது ஏற்கனவே இப்போ நீங்க சொன்ன ஆரம்பத்திலே சொன்ன கேஜ்ரி பேரட் உதாரணம், அது காங்கிரஸ் காலத்திலேயே சுப்ரீம் கோர்ட் வச்சதுதான். அப்போ his masters வாய்ஸா செயல்படுறீங்க, இந்திரா காந்தி காலத்துல ஹெர் மாஸ்டர்ஸ் வாய்ஸ்ன்னு சொன்னாங்க. அப்படியான ஒரு சூழல்லாம் இருந்தது தான். அதாவது இதுல அடிப்படையில நம்ம பார்க்கணும் என்ன என்னவென்றால், பிஎம்எல்ஏ சட்டத்தோட நோக்கம் சர்வதேச ஆயுதல் கடத்தல்காரர்கள், சர்வதேச போதைப் பொருள் கடத்தல்காரர்கள், இவர்களால் ஏற்படுகிற ஒரு அரசியல் ஸ்திரமற்ற தன்மை உலகம் முழுவதும். இதுக்காக உலகத்தின் பல நாடுகள் பல சிறப்பு சட்டங்கள், நம்ம நாட்டில் பிஎம்எல்ஏ. அப்போ அது குறிவைக்க வேண்டியது யாரு அப்படின்னா மிக மோசமான கொடுங்குற்றவாளிகளை. ஆனால் அது வந்து அரசியல் ரீதியாக பயன்படுத்தப்படுகிறது. காரணம், அந்த பெயில் ரூல் வந்து ரொம்ப கடினமா இருக்கிறதுனால பிஎம்எல்ஏவில் உள்ள போனா அவ்வளவுதான், ஒரு அரசியல்வாதியோட வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு, அது பிறகு அவர் தலை தூக்கவே முடியாது, ரெண்டு வருஷம் ஆகும் வெளியில வர்றதுக்கு. அப்போ ஒரு அச்சுறுத்துகிற சக்தியாக வருது. அப்படிதான் வந்து மகாராஷ்டிரால ஏற்பட்ட கூட்டணி மாறுதல், அஜித் பவாரோட பல்டி, ஈவன் ஏக்நாத் ஷிண்டே மீதான பல பலகட்ட விமர்சனங்கள் எல்லாமே அதை வைத்து வந்ததுதான். அப்போ பிஎம்எல்ஏ நீர்த்து போவது நாட்டுக்கு நல்லதா என்பதுல எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. பிஎம்எல்ஏ நீங்க அரசியல் நோக்கத்தோடு பயன்படுத்தும் போது இவ்வளவு வகையான ஆணைகள் வந்துருச்சு, இவ்வளவு வகையான பெயில் லூப் ஹோல்ஸ் வந்துருச்சு. இதை யார் பயன்படுத்துவாங்க? கொடுங்குற்றவாளிகள் தான் பயன்படுத்துவாங்க. கடைசியில அரசியல்வாதிகள் அதற்கு பிறகு அரசியல் பழிவாங்கன்னு சொல்லுவாங்க, தேர்தல் நிற்பாங்க, ஜெயிப்பாங்க, தோப்பாங்க, அது வேற விஷயம். கொடுங்குற்றவாளிகள் பெயிலில் வந்த பிறகு மீண்டும் பழைய குற்ற செயலில் தானே ஈடுபடுவாங்க. அப்போ யாரை மனதில் வைத்து யாரை ஒடுக்குவதற்காக சட்டம் இயற்றப்பட்டதோ அந்த சட்டத்தின் நோக்கத்திற்கு எதிராகவே வந்து சட்டத்தை சட்டத்தை தவறாக பயன்படுத்துகிறார்கள்ங்கிறதான் இதுல ஒரு பூதாகரமான விஷயமா நான் பார்க்கிறேன். அரவிந்த் கெஜ்ரிவால், கவிதா, இல்ல செந்தில் பாலாஜி தனிப்பட்ட அரசியல்வாதிகள் இன்னைக்கு வருவாங்க போவாங்க. ஆனா நாடு முக்கியம். நாடு முக்கியம்னா இந்த நாட்டுல சுபிட்சம் முக்கியம், அமைதி முக்கியம். ஆயுத கடத்தல்னா நம்மளோட எல்லை பயங்கரவாதத்துக்கு அது வழிவகுக்குது. இப்படியான பல கூறுகளை இதுல நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.
ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பிஎம்எல்ஏ பற்றி முதல் முதல்ல நம்ம பேச தொடங்கின போது என்னால் ஞாபகம் இருக்கு, உங்க சேனல்லேயே நான் பேசியிருக்கேன். பேச தொடங்கின போது பிஎம்எல்ஏவோட பல கூறுகள் நமக்கே வந்து பெரிய அளவுக்கு புரியாம தான் இருந்தது. இப்போ இந்த ஒன்றரை ரெண்டு வருஷ பீரியட்ல பிஎம்எல்ஏவோட எல்லா கூறுகளும் அந்த சட்டத்தில் எல்லா மூலைகளும் நமக்கு வந்து தெரிய ஆரம்பிச்சிருச்சு. காமன் மேனுக்கு நம்ம இதை கொண்டு போய் சேர்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஒரு சாதாரண விவசாயிகள் மூணு பேர் அவங்களுக்கு சம்மன் அனுப்பக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய தவறை வந்து இடி பண்ணுச்சு, தமிழ்நாட்டிலே பண்ணுச்சு. அதை நம்ம பார்த்தோம். இடியோட இந்த பிஎம்எல்ஏ அதிகாரங்களை பயன்படுத்தி இடி அதிகாரிகள் மிரட்டல், லஞ்சம் வாங்குதல், அவர்கள் அதை ஈடுபட்டதையும் நம்ம பார்த்தோம். அங்கித் திவாரியை எப்படி விரட்டி பிடிச்சாங்கிறதையும் பார்த்தோம். அதே அங்கித் திவாரி பேர்ல வந்து சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டம் பாய்ந்ததான்னா பாயல. டெல்லியில ஒரு இடி ஆஃபீஸர், அவர் ஒரு பெரிய ரேங்க்ல இருக்கிற ஆஃபீஸர், அவர் வந்து ஒரு வியாபாரியை மிரட்டி பணம் பறித்து அது கையும் களவுமாக பிடித்தார்கள், பொறி வைத்து. அவர் பேர்ல இடி பிஎம்எல்ஏ பாய்ச்சி பாய்ச்சிச்சானா இல்லை. இப்படி பிஎம்எல்ஏ அல்லது சிபிஐ, இடி அல்லது பிரீமியர் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி சிபிஐ, இவங்க எல்லாமே வந்து ஒரு ஆளுங்கட்சி ஏவி விடுகிற திசையில் பாய்கிற வேட்டை நாய்களாக போகும்போது இந்த நாட்டுக்கு அது நல்லது அல்ல என்பதுதான் எனது கருத்து. அரவிந்த் கெஜ்ரிவால் ஜாமீன்ல வந்து பிஜேபிக்கு மறைமுகமான ஒரு அட்வான்டேஜ் இருக்கு, அதை நம்ம மறந்துடக்கூடாது. ஹரியானா தேர்தல் முக்கியமானது. ஜம்மு காஷ்மீர்ல ஆம் ஆத்மி கிடையாது. ஹரியானால காங்கிரஸ் ஆம் ஆத்மி உடன்பாடு வரல. தொண்ணூறு தொகுதிகளையும் ஆம் ஆத்மி கேண்டிடேட் போடுது. அரவிந்த் கெஜ்ரிவால் வெளியில வந்தோம்னா ஹரியானால ஒரு சூறாவளியா பிரச்சாரம் மேற்கொள்வார். அப்போ அது வந்து பிஜேபிக்கு எதிர்ப்பு வாக்குகளை சிதறடிக்கிறதற்கு பயன்படுமே. பிஜேபி அங்க தொண்ணூறு கேண்டிடேட்டு, தொண்ணூறு இப்பவுமே ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. பிஜேபியோட மத்திய மந்திரியே ஹரியானா முதலமைச்சரை ஏத்தெல்லாம் பேசுறாரு. இன்றைய தேதிக்கு அவரது பட்டம் தான் உயரை பறக்கிறது, ஆனா முதலமைச்சராக வேண்டியவன் நான் தான், என்னத்தான் என்னை தான் முதலமைச்சர் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணிருக்கணுங்கிற அளவுக்கு நொய்டால அவர் பேசுறாரு. பிஜேபி இயல்பாக அங்க வந்து வீக் விக்கெட்ல இருந்துச்சு. இப்படி இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு த்ரீ பர்சன்ட் ஃபோர் பர்சன்ட் ஓட்டை இன்க்ரீஸ் பண்ணாருன்னா ஓட் ஷேரை ஆன்டி பிஜேபி ஓட்டு ஸ்பிளிட் ஆகும். அந்த வகையில பிஜேபி கூட இது நமக்கு நல்லதுதான்னு நினைக்கிறாங்களா, அந்த சந்தேகம் எனக்கு இருக்கு.
அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறுல இங்க மக்கள் நல கூட்டணியாக ஹரியானால கெஜ்ரிவால் மாற போகிறாரா?
அப்படித்தானே இருக்கு.
ஆளுங்கட்சி ஆன்டி.
ஆ கண்டிப்பா. இப்போ அங்க பிஜேபி ஓட்டு வங்கி ஒண்ணு, காங்கிரஸ் ஓட்டு வங்கி ஒண்ணு. காங்கிரஸ் பத்து வருஷத்துக்கு முந்தைய ஆண்ட கட்சி. பிஜேபி முதல் அந்த அஞ்சு வருஷம் தான் ஃபுல் மெஜாரிட்டி, ரெண்டாவது அஞ்சு வருஷம் மெஜாரிட்டி கிடையாது, துஷ்யந்தோட கூட்டணி. இப்போ மூணாவது அஞ்சு வருஷத்துக்கு அவங்க ட்ரை பண்றாங்க. அதுக்குள்ள முதலமைச்சர் மாறுதல், உட்கட்சி குழப்பம், முதலமைச்சர் வேட்பாளரையே எதிர்த்து பிரச்சாரம், இவ்வளவு மோசமான நிலைமையில பிஜேபி இருக்கு. அப்ப அதுக்கு ஒரு forty five percent vote share, Jat எதிர்ப்பு, ஃபார்மர் எதிர்ப்பு இருக்கு, மல்யுத்த வீராங்கனைகளோட போராட்டம் எல்லாமே வந்து அங்க பிஜேபிக்கு அகைன்ஸ்டா இருக்கு ஹரியானா தேர்தலை பொறுத்த வரைக்கும்.
ஆனா இப்போ வந்து திடீர்னு ஒரு மறைமுகமான அட்வான்டேஜ் கிடைக்குதோன்னு எனக்கு ஒரு பத்திரிகையாளனா என்னோட பார்வை. அப்போ பிஜேபி பிஜேபிக்கு எதிரான ஓட்டு வங்கி, அப்போ கிட்டத்தட்ட அஞ்சு முனை போட்டி வந்துடும் போல இருக்கு. நாலு முனை போட்டி இப்போதே நன்றாக தெரிகிறது. அஞ்சு முனை போட்டின்னா வெறும் முப்பத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டு இருந்தாலே ரொம்ப எளிதாக ஜெயிச்சிடலாமே. அரவிந்த் கெஜ்ரிவாலோட ஜாமீன் என்பது மறைமுகமாக தங்களுக்கு தான் அரசியல் லாபம்னு பிஜேபி நினைக்குதா? அதுபோக ஹரியானா தேர்தலில் ஏற்பட போற மாறுதல் மகாராஷ்டிரா தேர்தலில் எதிரொலிக்கும். இப்படியான ஒரு அரசியல் பார்வையும் எனக்கு எழுது.
கண்டிப்பாக சார். ஏன்னா இப்ப நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வரைக்குமே பிஜேபி செக்யூர் பண்ணுச்சு அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். காங்கிரஸும் ஆம் ஆத்மியும் சேர்த்து அதை கிராஸ் பண்ணாங்க. பட் தனித்தனியா பார்க்கும்போது காங்கிரஸ் ஒரு ரெண்டு பர்சன்ட் கம்மி பிஜேபியை விடங்கிறதையும் நம்ம கவனிச்சு பார்க்கணும். இதுல நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒருவேளை எலெக்ஷனுக்கு போய் ஹைஸ் அண்ட் லோஸை பார்த்துருந்தா இதை கொஞ்சம் கான்பிடென்டா இல்லை வேற மாதிரி எடுத்திருப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு பார்வையும் கூட இருக்கு. ஆனா வானதின்னு ஒன்றரை வருஷத்துல திரும்ப கோயம்புத்தூருக்கே போனோம். எவ்வளவு ஜிஎஸ்டிக்கு பிறகும் பெரிய அளவுக்கு பிசினஸ் கம்யூனிட்டி அவங்கள பேக் பண்ணுது. பிஜேபியை கொங்கு மண்டலத்துல பேக் பண்றதையும் பாக்குறோம். அப்ப நமக்கான ஆதரவளிக்கக்கூடிய ஓட் பேங்குக்குள்ளேயே ஒரு அதிருப்தி என்பது பொலிட்டிக்கலா சரியாங்கிறத நம்ம அவங்க கிட்டே விட்டுற வேண்டியதுதான். செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸ் குறித்து ரெண்டு மூணு நாளா பிரதமரும் சீஃப் ஜஸ்டிஸும் சந்திச்சிட்ட பிறகு ஒரு கேள்வி எழுந்தது. அண்ணாமலையினுடைய ட்வீட் பாஜகவில், தமிழ்நாடு பாஜகவில் செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸ் கிளாரிட்டி இல்லையோ அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு நகர்த்திருச்சு.
Exactly, separation of power. இப்போ இதே அந்தரங்க வீடியோ தானே பிரைம் மினிஸ்டர் மற்றும் சிஜேஐ, சிஜேஐ வீட்டில் பூஜை, பிஎம்ஓ கூப்பிட்டுருக்க வேண்டாங்க, பிஎம் போயிருக்க வேண்டாம். சரி, போய் பூஜையில கலந்துக்கிட்டு ஆரத்தியெல்லாம் எடுத்த பிறகு அதை பிரைவேட் வீடியோ தான், அதை பகிரங்கப்படுத்தியிருக்க வேண்டியது இல்லை, அதை மீடியாக்கெல்லாம் கொடுத்துருக்க வேண்டியது இல்லை. ஆனா அந்த தவறை வந்து அவங்களும் செய்யறாங்க. இப்ப சிஜேஐ, இன்ஸ்டிடியூஷன் ஆஃப் சிஜேஐ மேல வந்து தேவையில்லாம அது ஒரு களங்கம் கற்பிக்கப்படுகிறது. ரெண்டு வருஷம் தானே, ரெண்டு மாசம் தானே இருக்கு ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுக்கு, எதுக்கு கூப்பிடணும் இப்படிங்கிற களங்கம் கற்பிக்கப்படுகிறது. பொதுவாக வந்து அந்தரங்கத்தையும் அரசியலையும் பிரிச்சு பார்க்க பழகணும்.
கண்டிப்பாக இன்னைக்கு உச்சநீதிமன்றம் சொன்ன அந்த point, Jesus wife should be above suspicion அப்படின்னு அவங்க சிபிஐக்கு குறிப்பிட்டிருந்தார்கள். அது நம்ம சிஜேஐக்கும் என்டையர் இன்ஸ்டிடியூஷன் எல்லாத்துக்குமாக வைத்து நிறைவு செய்யலாம். உங்களுடைய நீண்ட பத்திரிகையாளர் அனுபவத்திலிருந்து பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.